My God. Hi hi welcome. Hi Silambarasan, எப்படி இருக்கீங்க? சென்னையில கிளைமேட் பாருங்க எப்படி இருக்குன்னு. சென்னை கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்கு இப்போ சூப்பரா. நேற்றுக்கும் இப்படிதான் இருண்டுட்டு வந்தது. இன்னைக்கும் அதே சேம் அப்படியே மாறிடுச்சு. மார்னிங்லேருந்து நல்லா தான் இருந்தது வெயிலா. இப்போ சடனாக பாருங்களேன், ஈவினிங் இப்போ தான் ஃபைவ் தேர்ட்டி சடனாக இந்த மாதிரி மாறி இருக்கு. Hi Thomas, welcome. Hi, hello, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்னாச்சு சிஸ்டர், மூன்று நாட்களாக லைவ் போடவில்லை? ஆமாங்க, நான் சொல்லியிருந்தேனே ஊருக்கு போறேன்னு. ஊருக்கு போறேன்னு ஆடி மாதம் நாலாவது வாரம் சொல்லிட்டு மாமியார் வீட்டில் கூழ் ஊத்துற ஃபங்க்ஷன்லாம் இருந்தது. ஸோ அதனால் ஃப்ரைடே நைட்டே போயிட்டோம். ஸோ அதான் மூணு நாளாக லைவ் வர முடியல. இன்றைக்கும் வந்துட்டு கொஞ்சம் ஒர்க் இருந்தது. ஸோ அதான் வர முடியல. ஸோ அதான் இப்போது இந்த மாதிரி நம்ம கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ லைவ் வரலாமேன்னு வந்தேன். ஹாய் சங்கர், வெல்க் welcome. இனிய மாலை வணக்கம். இடி மின்னல் வரட்டும். எஸ் எஸ் எஸ், நானும் அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். இடி மின்னல் வரட்டும். நேற்று நாங்கள் ஆன் the வே வந்துட்டு இருக்கும்போது, மாமியார் வீட்டிலேருந்து கிளம்பி வந்துட்டு இருக்கும்போது இப்படி தான் ஃபுல்லாக இருட்டாயிடுச்சு அந்த பக்கம். திருவள்ளூர் சைட்லலாம் அப்படியே ஃபுல்லாக வந்து பிளாக் ஆயிடுச்சுங்க. வண்டி ஓட்டவே ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அந்த வைப்பர் என்னதான் பண்ணாலும் அது வந்து கிளாஸ் கிளீனாகவே ஆகலை. ஸோ செம்ம டஃப் அண்ட் ஒரு ஒரு அட்வென்ச்சர் மாதிரி இருந்தது எங்களுக்கு. அந்த ரைட் பண்ணிட்டு டிரைவ் பண்ணிட்டு வரும்போது பயங்கர எக்ஸைட்டடாக ஜாலியாகவும் இருந்தது ஒரு சைடு. ஸோ நல்ல மழையில் கார்லேயே வரும்போது ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிட்டே வந்தோம். ஹாய் தாமஸ், திருவிழா எப்படி போச்சு? திருவிழாலாம் ரொம்ப நல்லா போச்சுங்க. ரொம்ப ஜாலியாக போச்சு. அது மட்டும் இல்லாமல் வீடியோஸ் போட முடியாது. அங்கே போனால் வேலை கரெக்டாக இருக்கும். நம்மளும் ஹெல்ப் பண்ணணும் இல்லையா மாமியாருக்கு. ஸோ அதெல்லாம் பண்ணும்போது பயங்கர ஒர்க்கு தான். ஃபோ மொபைலே எடுத்து பார்க்க முடியாது. அதுக்கும் நடுவில் நான் ஒரு ஒரு வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கேன் வண்டியில் வரும்போது. அதுதான் அந்த ஷார்ட்ஸ் எல்லாம். ஹாய் சங்கர், ஹாய், எப்படி இருக்கீங்க சங்கர்? நல்லா இருக்கீங்களா? ம். Hi Pavithra, rowdy baby, hi. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் லைக் கொடுங்க. லைவ்ல மூணு பேர் இருக்கீங்க, ஆனால் லைக்கே கொடுக்கவே இல்லை. ஒரே ஒரு லைக் தான் வந்திருக்கு. அது சிலம்பரசன் கொடுத்த லைக். ஸோ சங்கர், தாமஸ் எல்லாரும் லைக் கொடுங்க. உங்கள் ஏரியாலாம் கிளைமேட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மழை இருக்கா இல்லை எப்படி இருக்கு? இதே மாதிரி கிளைமேட் இருக்கா? லைவ்ல நாற்பத்தெட்டு பேர் இருக்கீங்க. சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அவங்கவுங்க ஏரியாவில் எப்படி இருக்குது அப்படின்னு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க என்கிட்ட. கிளைமேட் எப்படி இருக்குது? இடி மின்னல் வரா மாதிரி தான் அப்படியே இருண்டுட்டு வந்தது. இப்போ பாருங்களேன், மேகம் கலைஞ்சு போயிடுச்சு பாருங்க. அவ்வளோதாங்க, மழையே வராது. காத்தடிச்சாவே மழை வராது. ஸோ மழை வந்தால் நல்லா இருக்கும். யாரோ சொன்னீங்க இடி மின்னல் வரப்போகுது அப்படின்னு. Hi aunty, where are you from? I am Singapore. Wow, super Pavithra. I am from சென்னைமா. Singapore climate எப்படி இருக்கு? சென்னையில இதான் கிளைமேட். கிளைமேட் பாருங்க, இப்படி தான் இருக்கு. மழை வரா மாதிரி இருக்கு. பட் இன்னைக்கு மழை அதுதான் ஸ்டார்ட் ஆகுது. காத்து பயங்கரமா இருக்கு. சிங்கப்பூர் கிளைமேட் எப்படி இருக்கு பவித்ரா, சொல்லுங்க. லைவ்ல செவன்டீன் பேர் இருக்கீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணுங்க. இப்போ இருக்கிற லா நாலு பேரும் இப்போ இருக்கிறவங்கலாம் சப் என்ன சொல்றது, லைக் பண்ணவே இல்லை. ரெண்டே ரெண்டு லைக் தான் வந்திருக்கு. லைக் பண்ணிங்கன்னா தான் நோட்டிஃபிகேஷன் போகும். நோட்டிஃபிகேஷன் போனால் தான் நம்ம லைவ்க்கு நிறைய பேர் வருவாங்க. ஸோ லைக் பண்ணுங்க. லைவ்ல நைன்டீன் பேர் இருக்கீங்க, எயிட்டீன் பேர் இருக்கீங்க. லைக் பண்ணுங்க. தாமஸ், நான் பண்ணிட்டேன். ஓகே, ஓகேங்க. Thank you, thank you so much Thomas. எப்படி இருக்கீங்க தாமஸ்? நல்லா இருக்கீங்களா? நாளைக்கு நான் மார்னிங் லைவ் கண்டிப்பாக வருவேன். அண்ட் ஆஸ் யூஷுவல் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம லைவ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். சரி, அண்ட் வீடியோஸும் கண்டினியூவாக வரும். Have a nice day aunty. Nice meet you. How are you? Yeah, I am fine Pavithra. How are you? Thank you so much. Have a nice day to you. What are you doing Pavithra? Are you kid or housewife? Hi, nine members லைவ்ல இருக்கீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணுங்க. Hi Pavithra. Touch on the screen, double touch. Thank you.
கண்டிப்பா நைட்டே நான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு வாட்ச் கலெக்ஷன் நாளைக்கு கண்டிப்பா தாமஸ் போடுறேன். Pavithra, no aunty, I am studying bio science technology. Okay okay dear, take care and study well, all the best. Do subscribe and like too. Okay. What's your mother tongue மா Pavithra? Thomas, it's raining Abhi? No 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 no, ரெயினே இல்லைங்க தாமஸ். ஜஸ்ட் கிளைமேட்டு தான் மூடிட்டு இருக்கு. பட் இன்னும் ரெயின் ஸ்டார்ட் ஆகலை. ஒன்றுமே பெய்யல பாருங்க. கிளைமேட் தான் காட்டிட்டு இருக்கேன். இருண்டுட்டு வந்தது, இப்போ திரும்ப மேகம் கலைஞ்சிருச்சு. பட் ரெய்னி மாதிரி இருக்கு. வந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது. Pavithra, thank thank you Pavithra. Do subscribe also, ठीक है? Watch my video regularly and come on my live regularly. Morning eleven o'clock will start. Okay, thank you Pavithra. And share your friends too. Okay Pavi. அப்புறம் எல்லாருக்கும் எப்படி போச்சு நாள்? எப்படி இருந்தீங்க? சாட்டர்டே சண்டே எப்படி போச்சு? தாமஸ், ஹிந்தி தெரியுமா? எஸ், ஹிந்தி தெரியும். உங்களுக்கு தெரியுமா தாமஸ்? ரெயின் ஸ்டார்டட் தாமஸ், பயங்கரமா ரெயின் ஸ்டார்ட் ஆகுது. எவ்வளோ வெயில் அடித்தாலும் ஜாலியாக இருக்கும் சென்னையில். பட் மழை பெஞ்சா வெளியே போக முடியாது. ம் நல்லா இருக்குல்ல கிளைமேட் பார்க்க? பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு. தாமஸ், கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி தெரியுமா? அப்படியே பேசுங்க, பேச பேச வந்துடும். பேசிட்டே இருங்க. ஹிந்தி ஃப்ரெண்ட்ஸ் யாரா இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட தப்பு தப்பா பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தப்பு தப்பா பேச பேச தான் நமக்கு வந்து ஹிந்தி வந்து ஃப்ளூவெண்ட்டாக ஃப்ளூவெண்ட்டாக வரலனாலும் ஓரளவுக்காவது கற்றுக்குவோம். ஸோ அதான். Aunty, you what job? I am housewife dear. I am housewife. Just now I am started my YouTube channel. It's going on. Hi Murthy, welcome. Comment படிக்கல. உங்கள் கமெண்ட்டை நான் படிக்கலையா மூர்த்தி? ஹாய் மூர்த்தி. மேகம் கருக்குது மழை வரப்போகுது. எஸ் எஸ் மூர்த்தி, சாரி படிச்சுட்டேன். மேகம் கருக்குது மழை தான் வந்துருச்சு. செம்ம பாட்டு இருக்குல்ல அந்த மாதிரி வேர்ட்ஸில். பட் எனக்கு லிரிக் தெரியாது ஃபுல்லாக. ஆனால் அந்த இந்த வேர்ட்ஸ் கேட்டோன்னே இப்படி ஒரு பாட்டு இருக்குன்னு தெரியும். மேகம் கருக்குது மழை வர போகுது தாரரரா ரரராரா அந்த மாதிரி ஏதோ ஒரு சாங் இருக்கு. ஆனா எனக்கு லிரிக்ஸ் தெரியாது. கேட்ட மாதிரி இருக்கு. பட் அவ்வளோதான் தெரியும். ம். மூர்த்தி, உங்க கமெண்ட் படிச்சுட்டு கமெண்ட் படிச்சுட்டு உங்க நீங்க அனுப்புனதுல ஒரு பாட்டும் பாடிட்டேன். வேற ஏதாவது மழை சாங் இருந்தா சொல்லுங்க, பாடலாம். Yes yes, very nice song. But lyric தெரிஞ்சா பாடி இருக்கலாம். லிரிக் தெரியாதே. மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்குது, இதயம் பறக்குது. மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்கிறதே. உன்மேனியில் ஆடிடும் முத்தத் துளிகள் மழையாய் போகிறதே. மேகம் கருக்குது, மின்னல் தெரிக்குது. சுந்தர், ஹாய் சுந்தர். சவுதி தமிழன், இனிய மாலை வணக்கம் சவுதியிலிருந்து Sundar. Hi Sundar, how are you? And Murthy, மழை வருது மழை வருது. எஸ் எஸ் எஸ், சூப்பர் சாங்ல அந்த பாட்டு. மழை வருது மழை வருது குடை கொண்டு வா மானே உன் மாறாப்பிலே ஹோய். வெயில் வருது விலை வருது நிழல் கொண்டு வா மன்னா உன் பேரன்பிலே. Hi Pavithra aunty, voice very nice aunty, you singer oh super. Thank you Pavithra, thank you so much Pavithra. And வேற ஏதாவது பாட்டு இருக்கா Pavithra? You know any rainy song? Sundar, நான் நல்லா இருக்கேன். நீங்க நலமா? நான் ரொம்ப நலமா இருக்கேன். அண்ட் சவுதியிலலாம் எப்படி இருக்கு? மூர்த்தி எங்க எங்க அந்த சித்ராவா? என்ன மூர்த்தி கிண்டல் பண்றீங்களா நான் நல்லா பாடலன்னு? Like done, thank you. And subscribe பண்ணுங்க சுந்தர். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் ரெகுலராக நம்ம சேனலை வாட்ச் பண்ணிட்டே வாங்க. And Pavithra aunty you singer? No மா, no, just as just bathroom singer like that. I am not singer, but I listening song maximum. Most of the song I am listening melody songs. Uh, I like songs. ஓஹோ! ஒரு விஷயம் இல்லைங்க. ஒரு விஷயமும் இல்லைங்க.
சரிங்க. ஆமா. போகணும். ம். மாதர். ஹாய், ஒரே ஒருத்தர் தான் லைவ்ல இருக்கீங்க. லைவ்ல இருக்கீங்க, சேட் பண்ணுங்க, பேசலாம்.
இருந்தா சொல்லுங்க பரவால்ல.
ம். மழை வருது மழை வருது குடை கொண்டு வா மானே உன் மாறாப்பில். வெயில் வருது வெயில் வருது நிழல் கொண்டு வா. மழை வருது.